நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய பதிவில் சாகிவால் மற்றும் ஜெர்சி கலந்த தலையீத்து கிடாரி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குது. 4 பல்லுன்னு தான் சொல்லியிருக்காங்க. ரொம்பவுமே கம்மி பட்ஜெட்டில் விற்பனைக்கு வந்திருக்குது. நல்ல கறவைத்திறன் வாய்ந்த கிடாரி அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. சுழியெல்லாம் எதுவும் இல்லைங்க. இந்த கிடாரி எந்த ஊர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது, இதனுடைய கறவைத்திறன் எவ்வளோ, விலை நிலவரம் எல்லாமே பார்க்கலாம் வாங்க. கிடாரி வந்து 9 மாதம் சினியாக இருக்குதுங்க. என்ன கண்ணு போட ஒரு வாரம் பிடிக்குங்க. விற்பனைக்கு வந்திருக்கு இடம்னு பார்த்தீங்கன்னா திருவாரூர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது. தமிழ்நாடு பூரா டிரான்ஸ்போர்ட் வசதி உண்டு. நேரில் வந்து பாருங்கள். நல்ல பெருவட்டான கிடாரி, நல்ல மடிசெட்டில் இருக்குதுங்க. இதனுடைய கறவைத்திறன் ஒரு 12-13 லிட்டர் தாராளமாக கறவை எதிர்பார்க்கலாம் சொல்லியிருக்காங்க. எல்லா கிளைமேட் அடாப்ட் பண்ணிக்க, வெயிலோ மழையோ எல்லா கிளைமேட் அடாப்ட் பண்ணிக்கக்கூடிய கிடாரி அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. நல்ல பெருவட்டான கிடாரி, நல்ல ப்ரீடில் இருக்குது. அதே மாதிரி நல்ல காம்போலம்னு சொல்லியிருக்காங்க. விற்பனை விலையை பொறுத்தவரையும் 51,000 சொல்லியிருக்காங்க. 51,000 சொன்னாலும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க. விலை அனுசரிப்பு அப்படின்னா நம்மளோட விற்பனை தெரிஞ்சுக்க. அப்படி தேவைப்படும் நபர்கள் மட்டும் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். விலையை பொறுத்தவரையும் அனுசரிப்பு தாங்க. ஒரு 12-13 லிட்டர் தலைச்சனுக்கே கறவை எதிர்பார்க்கலாம். ஏன்னா தாய் வந்து அதிக கறவை கொடுத்த அந்த வர்க்கத்தை சார்ந்ததுனால தாராளமாக அந்த கறவை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்கா. அப்படி திருவாரூர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது. டிரான்ஸ்போர்ட் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாருங்க. 4 4 பல்லு தான். கண்டினியூஸாக ஒரு 10 வருஷத்துக்கு மெயின்டைன் பண்ணக்கூடிய கிடாரி. தேவைப்படும் நபர்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள்.